அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. மொதல் நோம்புக்கான வீடியோ வந்து போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நோம்புக்கு எடுத்திருந்தது. அன்றைக்கி சகர் சாப்பாடு என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காவும் முட்டையும் போட்டு கறி மசாலா குழம்பு வைக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது பண்ணுறதுக்கு எப்பவும் போல் கறி குழம்பு தாளிக்கிற மாதிரி எல்லாம் தாளிச்சிட்டு முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறமா கறி மசாலா தூளும் அது கூட அதிகமாக மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அப்போ காரம் கம்மியாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கறி குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுற மாதிரி இதுக்கு தேங்காய் ஊற்றிடணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவிச்சு வச்சுருந்த முட்டையை லைட்டாக கட் பண்ணி சேர்த்துடணும். கடைசியாக ஒரு மூணு முட்டையை கொட்டி ஊற்றிட்டு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா முட்டை முருங்கைக்காய் கறி மசாலா குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா காய்கறி எதுவும் பொரிக்கலை. அதுக்கு பதிலாக வீட்டில் வந்து கூழ் வடகம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் நோம்புக்கு முன்னாடியே. அதை தான் நான் வந்து சகருக்கு பொரிச்சிருந்தேன். இந்த கூழ் வடகம் எப்படி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து பச்சரிசி ஒரு அரை கிலோ பச்சரிசி வந்து ஊற வச்சுட்டேன். ஊறின அரிசியை காலையில் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அதை வடிகட்டி எடுத்துக்கணும், குருணை எதுவும் இல்லாத அளவுக்கு. இப்போ அரைச்சி எடுத்தது ஒரு ரெண்டு கப்பு இருந்துச்சு அப்படின்னா கூட ஒரு அஞ்சு கப்பு அளவு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடானதும் அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடணும். காரத்துக்கு பச்சை மிளகாய் எவ்வளோ தேவையோ அதை மிக்சியில் நல்லா அரைச்சி போட்டுட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடாத அளவுக்கு. அதனால் கெட்டியாக வர நேரம் கடைசியாக சீரகம் சேர்த்துடணும், முழு சீரகம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரண்டியால் எடுத்து ஊற்றுற அளவுக்கு அந்த கூழ் வடகம் மாவு வந்து கெட்டியானதுக்கப்புறம் ஈர துணி புழிஞ்சி நல்லா வெயிலில் இந்த மாதிரி போட்டுட்டு சின்ன சின்னதாக நான் வந்து ஊற்றி வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த காஞ்ச துணியில் தண்ணி தெளித்து அந்த வடகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உரித்து எடுத்துகிட்டு திரும்ப ஒரு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா வடகம் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நான் நோம்புக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நோம்பு நேரம்லாம் இதை பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் ஃப்ரீயாக இருக்கிற டைமே பார்த்திங்கன்னா வடகம் ஊற்றி வச்சுட்டேன். இனி நோம்புக்கு முடிஞ்ச வரைக்கும் இதை பொரிச்சிட்டு திரும்ப தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறுபடியும் ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இது வந்து வடகம் ரெடியானதும் நான் அன்றைக்கி ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தது. முழுசாக இருந்ததெல்லாம் கவரில் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் உடஞ்சதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி பொரிச்சு காலி பண்ணியாச்சு. மறுபடியும் சகருக்கு அந்த முருங்கைக்காய் முட்டை கறி மசாலா குழம்பு வைக்கிறப்போ இதுதான் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ வேறு காய்கறி எதுவுமே பொரிக்கல. ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த வடகம். ஃபஸ்ட் டைமாக கூழ் வடகம் வந்து நான் வீட்டில் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து காரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காரம் போட்டிருந்தோம் அப்படின்னா நல்லாயிருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. அதனால் என்ன நெக்ஸ்ட் டைம் வந்து கூழ் வடகம் ரெடி பண்ணும்போது பச்சை மிளகா கூட ரெண்டு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா காரம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு இடையில மொதல் நோம்பு அன்னைக்கு சோறு வந்து மிச்சமாயிடுச்சு. அதுலேயும் பார்த்திங்கன்னா வடகம் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த வடகம் நல்லாவே காஞ்சிட்டு இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், பொரிச்சதுக்கப்புறம் எப்படி வருது அப்படின்னு. இது வந்து மூணாவது நோன்பு, அதாவது நோம்பு திறக்கிற இஃப்தார் நேரம் பார்த்திங்கன்னா சமோசா சீட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் வந்து கைமா வந்து மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஸ்டஃபிங் மாதிரி வச்சுட்டு ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். ஷீட் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் வாங்கி. அதுக்கப்புறம் வெளியே எடுத்து கூலிங்லாம் போகணுன்னு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு அப்படி சமோசா மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு ஸ்டஃபிங் வச்சுட்டு மைதா மாவு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை அப்படி கோட்டிங் மாதிரி கொடுத்து சமோசா ரோல் மாதிரி மடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்திங்கன்னா எல்லாமே அவசரமாக ரெடி பண்ணியிருந்தேன். இந்த சமோசா ஷீட்டில் வந்து ஐம்பது பீஸ் இருக்கும். நான் வந்து அன்றைக்கி ஒரு பத்து பன்னெண்டு பீஸ் மட்டும் அவசரத்துக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ ரெண்டு ரெண்டு பீஸாக நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கடையில் வாங்குகிற சமோசாவுக்கும் இதுக்கு வந்து நிறைய வித்தியாசம் இருக்கும். இது நான் வீட்டில் ட்ரை பண்ணேன் அப்படின்னா அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையில் வாங்குற அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்ல கலர் டார்க்காக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சிருந்த சமோசா எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப கருகிராமல் லைட்டாக ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு இந்த மாதிரி எல்லா சமோசாயும் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கழித்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா எடுத்து வச்சிருந்த சமோசா எல்லாத்தையும் மறுபடியும் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கடையில் வாங்குகிற சமோசா மாதிரி நல்லா கிறிஸ்பியாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. இந்த மாதிரி தான் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. அன்றைக்கி இஃப்தாருக்கு வந்து keema samosa வந்து ரெடி பண்ணிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா ஃப்ரூட் ஜூஸும் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த ஃப்ரூட் ஜூஸில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட் பீட்ரூட் மட்டும் நான் எப்போவுமே ஜூஸ் எடுப்பேன். அது கூட இந்த தடவை பார்த்திங்கன்னா அத்திப்பழம் பேரிச்சம்பழம் வெந்நீரில் ஊற வச்சு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அடித்து இந்த அளவுக்கு வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா ரெண்டு ஆப்பிளை கட் பண்ணி அதோட சேர்த்து அடித்து எடுத்துட்டேன். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு ட்ரை பண்ணியிருந்தேன். அதனால தான் இன்றைக்கி இந்த ஜூஸ் ரெடி பண்ணிட்டேன். வேணும்னா இது கூட பாதாம் பிசினும் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். அப்படி குடிக்கும்போது உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகாமல் இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி நோம்பு திறக்கிறதுக்கு ஃப்ரூட் ஜூஸும் அப்புறம் keema samosa வந்து வீட்டில் ரெடி பண்ணிட்டேன். மீதி எல்லாமே கடையில் வாங்கியாச்சு. நோம்பு திறக்கிற நேரமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நெருங்கிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் துவா ஓதிட்டு நோம்பு திறக்க வேண்டியதுதான். இன்ஷா அல்லாஹ் இதேமாதிரி மீதி இருக்கிற நோம்பையும் நான் வந்து நல்லபடியாக பிடிக்கிறதுக்காக நான் வந்து துவா செஞ்சுக்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. இனி அடுத்த நோம்பில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.